மிதுன ராசி குரு பெயர்ச்சி பலன். வருகிற மே 1ஆம் தேதி இது வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்த குரு விரயஸ்தானத்துக்கு வரப்போகுது. பொதுவாக விரயஸ்தானத்துக்கு சுபகிரகம் வரும்போது சுப விரயமாக மாற்றுவார். அதனால் 12ல் வருது விரயஸ்தானத்தில் வருதுன்னு மிதுன ராசிக்கு எந்த கவலையும் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்க திருமணம், குழந்தை பேர், வீடு கட்டுறதுக்கான பணம் எல்லாம் சுப விரயமாக மாற்ற போகிறார் இந்த குரு பகவான். அடுத்தது உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறதுனால சுகம் அத்தனையும் கிடைக்கும். அதாவது வீடு கட்டுறது, தாய் தந்தையர் ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அதுவும் சரியாகும். அடுத்தது 6ஆம் இடத்தை பார்க்குறதுனால இது வரைக்கும் நோய்வாய்ப்பட்டிருந்தவங்களுக்கெல்லாம் நோய் தீரப்போகுது. எல்லா வகையிலும் ஏற்றமே. ஏன்னா 12ல் வர்றதுனால சுபகிரகம் வந்தாவே உங்களுக்கு எல்லாமே அதாவது சுப விசேஷங்கள் அதுக்காக செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் எந்த கவலையும் வேண்டாம். பார்வை பலனும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. 8ஆம் இடத்தையும் அவர் பார்க்கறதுனால.